தீபா பேரவையில் இருந்து விலகி தனி கட்சி தொடங்குவதாக கூறிய தீபாவின் கணவர் மாதவனின் அடுத்தடுத்த செயல்பாடுகள் ஆதரவாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. அரசியலில் குழப்பம் ஏற்படுவது வழக்கம். ஆனால் அரசியல் கட்சி தொடங்கும் போதே குழம்பி போயிருப்பது ஜே தீபா மாதவன் தம்பதிதான். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அவரது அண்ணன் மகளான ஜே தீபாவை அரசியலுக்கு வரும்படி அதிமுகவினரில் ஒரு பிரிவினர் வற்புறுத்தினார்கள். முடிவெடுக்க முடியாமல் தவித்த ஜே தீபா ஒரு வழியாக MGR Amma Deepa Peravai என்ற அமைப்பை தொடங்கினார். அந்த அமைப்புக்கு நிர்வாகிகளை நியமிப்பதில் கடும் குழப்பம் ஏற்பட்டது. தீபாவுக்கும் அவரது கணவருக்கும் இடையே பிரச்சனை உருவெடுத்தது. தீபா எடுத்த முடிவுகளில் உடன்பாடு இல்லாத மாதவன் தனியாக தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். அத்துடன் மதுரவாயலில் புதிய கட்சி பற்றிய அறிவிப்பை வெளியிடப் போவதாகவும் அறிவித்திருந்தார். மதுரவாயலில் கூட்டம் நடத்த அனுமதி கிடைக்காததால் திருவேற்காடு கோவிலுக்கு சென்றார். கோவிலில் பின்புறம் உள்ள மண்டபத்தில் ரகசிய கூட்டம் நடத்தி கட்சி பெயரை அறிவிக்கலாம் என்று நினைத்தார். அதுவும் நடக்கவில்லை. காவல்துறை அனுமதிக்காததால் அங்கிருந்து புறப்பட்ட மாதவன் நிருபர்களிடம் பேசினார். அப்போது தீபாவை முதலமைச்சராக்கவே கட்சி தொடங்க உள்ளதாக புதிய தகவலை சொன்னார். இதற்கு அவர் சொன்ன விளக்கம்தான் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அதாவது, தீபா தொடங்கியுள்ளது பேரவை, நான் ஆரம்பிக்க இருப்பது கட்சி. கட்சி வேறு, பேரவை வேறு. கட்சியை நான் நடத்துவேன் என்றார் மாதவன். தீபாவை முதலமைச்சராக்க பாடுபட உள்ளதாக கூறிய மாதவன் கட்சியின் பெயர் மற்றும் ஆர் கே நகரில் போட்டியிடுவது குறித்து தொண்டர்களுடன் கலந்து ஆலோசனை நடத்திய பின்னர் அறிவிப்பதாகவும் கூறியிருக்கிறார். இருக்கிற குழப்பம் போதாதென்று தீபா மாதவன் தம்பதியினரின் குழப்பம் காரணமாக அவர்களுக்கு ஆதரவு அளித்து வரும் தொண்டர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.